காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 4 பகுதி 454. சம்சாரம் நீக்கி சதானந்தம் அருளும் அடி. பரிமள பரிபோக சச்சிதானந்தே என்று ஆச்சாரியால் சொல்கிறார். பரிமளம் என்றால் சுகந்தம். பரிமள ரங்கநாதர் என்றே சொல்வதுண்டு. பரிபோகம் சுகித்து சுகித்து அனுபவிக்கக்கூடியது. எத்தனை ருச்சித்தாலும் திகட்டாத ஆனந்தம் தருவது. எப்படிப்பட்ட ஆனந்தம்? சாதாரண விருந்து நிலா சாப்பாடு சாப்பிடுகிற ஆனந்தமா? இல்லை. தைத்திரிய உபனிஷத்தில் ஆனந்தத்துக்கு மேல் ஆனந்தம் என்று ஒவ்வொரு தினுசான ஆனந்தத்தையும் அடுக்கிக் கொண்டே போய் அதன் உச்சியாக சொல்லியிருக்கிற பிரம்மானந்தத்தையே தருவது பகவானின் பாதம். பிரம்மத்தை சத் சித் ஆனந்தம் என்பார்கள். அதுதான் அழியாத உண்மை பொருளான சத். அதுவே அறியப்படுவதாகவும் அறிகிறவனாகவும் கூட இருக்கிற அறிவு. சித் அந்த நிலையில் தனக்கு வேறாக எதுவுமே இல்லாமல் இருப்பதுதான் சாஸ்வத ஆனந்தம், சச்சிதானந்தம். இந்த சச்சிதானந்தத்தையே தேனாக பொழிந்து கொண்டும் சுகந்தமாக மனம் வீசிக்கொண்டும் இருப்பது ஸ்ரீபதியின் பாதார விந்தம். திவ்ய துணி மகரந்தே பரிமள பரிபோக சச்சிதானந்தே ஸ்ரீபதி பாதாரவிந்தே. அது சச்சிதானந்தத்தை கொடுக்க வேண்டுமென்றால் அதற்கு முன்னால் இந்த சம்சார பயத்தை கெடுக்க வேண்டும். பவபயகேதச்சிதே வந்தே. முதல் ஸ்லோகத்தில் தாரய சம்சார சாகரதக என்று வேண்டிக் கொண்டார் அல்லவா? அதில் வந்த சம்சாரமே இதில் பவபய என்பதில் வரும் பவம். சம்சாரம் என்பதை பவம் பவம் என்றும் சொல்வார்கள். பவவினை பவசாகரம் என்றெல்லாம் பாட்டுகளில் வரும். பவம் என்றால் உண்டாவது. சரவணத்தில் உண்டானவன் சரவண பவன். உத்பவம் என்கிறோமே, அது பவத்தின் அடியாக பிறந்த வார்த்தைதான். சம்சாரம் என்றால் நிலையில்லாமல் ஓடிக்கொண்டே இருப்பது, அது பவமானது. அதாவது அது உண்டான வஸ்து. உண்டானது என்பதாலேயே இது அனாதியாக ஸ்வயம்புவாக இருப்பதல்ல என்றும் இன்னொன்றிலிருந்து பிறந்ததே என்றும் தெரிந்துவிடுகிறது. இதற்கு ஆதியும் பிறப்பும் இருப்பதாலேயே அந்தமும் அழிவும் இருந்துதான் ஆக வேண்டும். இது எதனிடமிருந்து உண்டாயிற்றோ அந்த பரமாத்ம தத்துவமே ஆதி அந்தமற்ற நித்திய வஸ்து. பவன் என்று பரமேஸ்வரனுக்கும் பெயர் உண்டு. பவன், சர்வன், ருத்ரன், பசுபதி, உக்ரன், மகாதேவன், பீமன், ஈசானன் என்ற 8 பெயர்களும் பரமசிவனுக்கு ரொம்பவும் விசேஷமானவை. பவனின் பத்னிதான் பவானி, சர்வனின் பத்னி சர்வாணி, ருத்ர பத்னி ருத்ராணி. இப்படியே ஈசானன் ஈசானி எல்லாவற்றையும் உண்டாக்குவதால் அவன் பவன், அழிப்பதால் சர்வன் ஆக்குகிறவனேதான் அழிப்பவனும். பவ என்ற வார்த்தையை வைத்து மூகர் பஞ்சசதியில் வேடிக்கையாக சொல்வார்.
அம்மா, உன்னுடைய பாதம் பவனுக்கு ரொம்பவும் ஆனந்தத்தை உண்டாக்கி கொண்டே இன்னொரு பக்கத்தில் சம்சாரத்தை அழிக்கிறதே, பவத்தை அழிக்கிறதே என்று சொல்வார். அம்பாள் பாதத்தை மூகர் சொன்னார். அவளுடைய புருஷ ஸ்வரூபமேயான மகாவிஷ்ணுவின் பாதத்தை சொல்லும்போது ஆச்சாரியால் சம்சார பயம் என்ற துன்பத்தை வெட்டி எறிகிறது பகவானின் பாதம் என்கிறார். பவபய கேதச்சிதே, சம்சாரமானது பயத்தை மட்டுமில்லாமல் வேதனை, துக்கம், ஆயாசம் எல்லாமும் தருகிறது. இவற்றைத்தான் கேதம் என்று சொல்லியிருக்கிறது. சம்சார பயத்தையும் துக்கத்தையும் சிதைத்து அழிக்கும் திருவடிகளை நமஸ்காரம் பண்ணுகிறேன் என்கிறார். பவபயகேத சிதே வந்தே.